ஹலோ ஃப்ரெண்ட், நான் வந்து இந்த சத்து மாவில் ஒரு அல்வா செய்ய போகிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து கம்பு வறுத்து வச்சுருக்கேன், கழுவிட்டு வறுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து கம்பு, இது வந்து கேவர், சாரி கேவர் வந்து முளைக்கட்டி வச்சுருக்கிறேன், இதையும் வறுத்து வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா சத்து மாவு, இது ஏற்கனவே சத்து மாவு வச்சுருந்தேன், இதையும் வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து இதை அப்படியே இதை கொஞ்சம் ஆறட்டும்னு வச்சுருக்கேன். இதை எடுத்துட்டு முந்திரி பருப்பு முந்திரி பருப்பு நான் வந்து வெறும் முந்திரி பருப்பு மட்டும் எண்ணெயில் வச்சுருக்கேன். இது பாருங்கள், இந்த ஜாரில் இந்த கேவரை கம்புவை கம்பு ஆமாம் கம்பு வறுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி கேவரும் வறுத்து வச்சுருக்கேன். இதை ரெண்டையும் நான் அரைச்சிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இது முந்திரி பருப்பு எண்ணெயில் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம சத்து மாவில் வந்து எல்லாம் வந்து சேர்த்து அரைச்சதுனால ரொம்ப நமக்கு வந்து அதில் வந்து முந்திரி ஏலக்காய் எல்லாம் போட்டு வச்சுருக்கிறதுனால நான் சும்மா கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு வறுக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த எண்ணெயில் இந்த சத்து மாவை சும்மா ஒரு பெரட்டு, ரொம்ப பெரட்டக்கூடாது, ஒரு பெரட்டு பெரட்டி இதை இறக்கி வச்சுட்டு வெள்ளைப்பாகு நான் வெல்லம் வச்சுருக்கிறேன் அடுப்பில்.
இது பாருங்கள், ரொம்ப செவக்கெல்லாம் விட்டுறக்கூடாது, கருகி போயிடும். அதனால லேசாக இந்த எண்ணெயிலேயே வறுத்துட்டேன். இப்போ வறுத்துட்டு இது மாதிரி வறுத்து செஞ்சால் நல்லா வாசமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா வறுத்து செஞ்சால் இங்கே பாருங்கள், பொடி நான் கம்பியும் கேவரியும் அரைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் திரி திரியாக இங்கே பாருங்க அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயில் இந்த சத்து மாவை பரட்டி வச்சுருந்தோம்ல, அதுலேயே இதை போட்டுக்கிறேன். சும்மா ஒரு பெரட்டு. நான் சும்மா சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றிருக்கேன், நெய்யெல்லாம் ஊற்றலை. ஏன்னா ரொம்ப வந்து நமக்கு சத்து மாவு கலக்கிற வாசி ரொம்ப நமக்கு இது, நான் இதை காட்ட முடியாதுன்னு தான் நான் இந்த வெள்ளைப்பாகு மேலேயே நான் வச்சு இதை அப்படி கிண்டி காட்டுறேன் பாருங்க. இதுலேயே கொஞ்சம் நம்ம ஃபுட் கலர் ஏதோ ஒரு கலர் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் சேர்த்தா நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் உப்பு, அதாவது சால்ட்டு கொஞ்சம். இந்த மாதிரி செஞ்சால் நல்லா இருக்குங்க. நம்ம அல்வா மாதிரி, அல்வாவே மாதிரி தான். ஆனால் இது கொஞ்சம் திரி திரியாக இருக்கா, அல்வா கொஞ்சம் நைஸாக இருக்கும். இங்கே பாருங்கள், பாகு நல்லா கொதிக்குது. இது வந்து நமக்கு தண்ணி பாகு போதும். நம்ம வந்து பாவாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாவை இப்படி கிண்டி விட்டுட்டு இந்த தண்ணி பாவை நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றும் போது நல்லா வேகும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இதுதான் இது கொதித்த தண்ணி தான். இது பிடிச்சும் நம்ம வந்து கேக்கு மாதிரி உருட்டியும், அதாவது கையில் பதமாக பிடிச்சியும் கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு, பெரியவங்களும் சாப்பிட்லாம். இந்த மாதிரியே செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப எண்ணெய் நெய் ஜாஸ்தி தேவை கிடையாது இதுக்கு. அப்படி ஊற்றுனோம்னா இது வந்து நம்ம அல்வா மாதிரி ஆகி போயிடும். அதனால் இதை இந்த வடிவத்தில் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இங்கே பாருங்க, இது அப்படியே நம்ம கொஞ்சம் ஆறணுன்னா, கைப்பதம் ஆறணுன்னா கூட நம்ம அப்படியே பிடிச்சியும் கூட இதை நம்ம சாப்பிடலாம்.
இதில் இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றி இன்னும் கொஞ்சம் நம்ம பாவு ஊற்றுனோம்னா கெட்டியாக கொஞ்சம் லூஸாக கொடுக்கும். நான் வந்து இந்த மாதிரின்னா எனக்கு வந்து நல்லா இந்த மாதிரின்னா இந்த பாருங்க சுடுது. பிள்ளைங்களுக்கும் நல்லது, உடம்புக்கும் ஹெல்த்தியாக இருக்கும். இந்த பாருங்க, இப்படி வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்துர்லாம். நான் அடுப்புலாம் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்க, இப்படி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். சூடாக இருக்குது. இது மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், இது எவ்வளோ நல்லா இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. இப்படி சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து கேவரும் சத்து மாவு கம்பு மூணு சேர்ந்தது தான். இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு ஒவ்வொன்றும் எடுத்து கொடுத்தா ரொம்ப நல்லது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. பாய்.